கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனம் பதினைந்து. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை அவருடைய சாயலிலே சிருஷ்டித்துள்ளார். அவருடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்ட நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொண்டு அவருடைய சாயலை ஒருபோதும் இழந்து விடாமல் அவருடைய சாயலுக்கு ஒப்பானவர்களாய் எப்பொழுதும் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இரண்டு பதினைந்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் தம்முடைய சாயலிலே மனுஷனை உண்டாக்கி பின் அவன் இருக்கும்படியாக ஏதேன் தோட்டத்தில் அவனை கொண்டு வந்து அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தோட்டத்தில் உண்டு பண்ணி அந்த தோட்டத்திற்கு நீர் பாய்ச்ச அதிலிருந்து பெரிய நதியை உருவாக்கி மனுஷனை அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். கர்த்தராகிய தேவன் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். ஆதியாகமம் மூன்று எட்டில் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் செய்கிற தேவன். தோட்டத்தில் கர்த்தர் உலாவ அது பண்படுத்தப்பட்டு காக்கப்பட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழில் நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நம்மில் உலாவுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மில் வாசம் செய்ய நாம் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். நம் இருதயம் பரிசுத்தமுள்ளதாய், பண்படுத்தப்பட்டதாய், மிகவும் பாதுகாக்கப்பட்டதாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அவரை நாம் தரிசிக்க வேண்டுமானால் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர் வாசம் செய்கிற உள்ளான இருதயம் பண்படுத்தப்பட்டு காக்கப்பட்டு கறையற்றதாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்றில் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஜீவ ஊற்றாகிய அவர் புறப்படுகிற இருதயத்தை நாம் பண்படுத்தி காத்து பரிசுத்தமாய் காத்து கொள்வோமானால் கர்த்தர் நம்மில் வாசம் செய்வார். ஆகவே அவர் நம்மில் வாசம் செய்யத்தக்கதான பரிசுத்த ஸ்தலமாய் நம்மை காத்து கொள்வோம். எந்த பாவ கறைகளும் நம்மில் இல்லாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அதை பண்படுத்தி, தோட்டத்தில் செடிகளை எப்படி களை எடுத்து நீர் பாய்ச்சி அதை பண்படுத்தி ஒவ்வொரு நாளும் அதை காப்பார்களோ, அப்படியாக நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தைகளால் பண்படுத்தி ஜீவ தண்ணீரினால் நீர் பாய்ச்சி பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மில் வாசம் செய்து நம்மை பரிசுத்த வழியிலே வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாகவும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை தியானிக்கும்படியாகவும் நீர் எங்களுக்கு தந்த இந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் இருதயத்தை, எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் அதை பண்படுத்தி சீர்படுத்தி நீர் வாசம் செய்கிற ஸ்தலமாய் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.